மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். அந்த வகையிலே எல்லாம் வல்ல குருவுக்கு வந்தனம் செய்து மீண்டும் உங்கள் அனைவரையும் ஆனந்த ஆரம்பத்தில் புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, பொதுவாக ஒரு கடந்த நூற்றாண்டுகளில் சரியாக 50 ஆண்டு காலம் ஆன்மீகத்தை தமிழ் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த பெருமை 64வது naayanmaar ஆக இருந்த வாரியார் சுவாமிகளை, pulavar keeran அவர்களை, இன்னும் சொல்லப்போனால் கிருஷ்ணபிரேமி அண்ணா போன்கின்ற சான்றோர்களையே சாரும். இன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹரிகதா மூலம் அனைவர் உள்ளத்தையும் தொடக்கூடிய விஷாகா ஹரி, trichy kalyaanaraaman, இன்னும் சொல்லப்போனால் siva sri kandha prasad, அவங்கெல்லாம் பாடி அந்த பஜன் பாடல்களோடு ஹரிகதா சொல்கின்ற போது நம்முடைய அனைவர் உள்ளமும் அவர்கள் பக்கமே சாய்கின்றது. பொதுவாக இந்த ஆன்மீக சொற்பொழிவை பேசக்கூடியவர்கள் சமூகத்திற்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சான்றோர்களாக, சமூகத்தை புரட்டி போடக்கூடிய நெம்புகோலாக இருந்திருக்கிறார்கள் என்பதை புத்தகங்கள் வாயிலாக நாம் படிக்க முடிகிறது. அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், இவங்கள் வாழ்க்கைக்கு முன்னாடி நம்முடைய சான்றோர்கள் வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ramana magarishi யோ, ஒரு விவேகானந்தரையோ, ஒரு அற்புதமான rama krishnar வாழ்க்கையோ, பகவான் துக்காராமையோ, இல்லை இந்த மண்ணுலகில் மனிதராக அவதரித்து இறைவனாக மாறி அவங்க தமிழ் சமூகத்தில் பிறந்தவங்க, புவனகிரியில் புரிந்து பிறகு அங்கே போய் ragavendra mattu இல் தான் மூச்சடக்கி முத்தெடுத்த அந்த அற்புதமான கடவுள் ராகவேந்திர சுவாமியோ, இல்லை இந்த மாதிரி vazhviyal வாழ்ந்து காட்டிய mahangal இருக்காங்கல்ல, அவங்க சரித்திரங்களை எல்லாம் படிக்கின்ற போது நமக்கு வாழ்க்கையில் ஒன்று தெரிகிறது, இறைவனை நாம் இரண்டென பற்றுவதற்கு porumai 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 மட்டும்தான் தேவை. நீங்கள் துக்காராமுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா சில இடத்துல கண்ணீர் வந்துடும், இப்படியும் ஒரு மனிதன் பொறுமையாக இருக்க முடியுமான்னு. அதனால்தான் நம்ம வேடிக்கையாக சொல்லுவோம், பொறுத்தார் பூமி ஆழ்வார், porumai kadalinum peridhu. உலகத்தில் யாராலும் வெல்ல முடியாத ஆயுதம் porumai. இப்படி இந்த பொறுமைக்கு நிறைய இலக்கணங்கள் சொன்னாலும் ஆன்மீக ரீதியா பொறுமையை பற்றி ஒரு உபன்யாசகர் அடுத்த தலைமுறை இளைஞர்கள் எப்படி பொறுமையோடு இருக்கணும், சகிப்புத்தன்மையோடு இருக்கணும், எல்லா விஷயத்தையும் உள்வாங்கிக்கணும், இது இருந்தா வெற்றி பெற முடியும் என்பதை அப்படியே ஒரு உள்ளங்கனி நெல்லிக்கனியா ஒரு கதையில சொல்றாங்க.
ஒரு திருக்கோயில், அந்த திருக்கோயிலை தரிசிப்பதற்கு ஏராளமான மக்கள் வருகிறார்கள். சில பேர் சுவாமிக்கு முன்னாடி போகிறாங்க, சில பேர் கொடிமரத்துக்கிட்டே இருக்காங்க, சில பேர் பலிபீடத்துக்கிட்டே இருக்காங்க, சில பேர் அந்த கதவு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலை கல் இருக்குது பாருங்க, படிக்கல், அந்த நிலையில் இருக்கக்கூடிய படிக்கல், அதில் அப்படி குடிகால ஊனி எம்பி சாமியை பார்த்து Abishegam ஆராதனை இதெல்லாம் பார்ப்பாங்க. ஆயிரக்கணக்கான பேர் வர்ற இடத்துல நூற்றுக்கணக்கான பேருடைய இடத்துலையாவது குதிகால ஊனி இந்த அடிகளில் நின்று சுவாமி பார்க்குறாங்க. 1000 பேருடைய பாதமும் இந்த அடிகளில் படுது. பண்ணி என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து கிருஷ்ணா ராமா கோவிந்தான்னு போடுறாங்க, சிவசிவன் போடுறாங்க, நாராயணான்னு போடுறாங்க, அம்பாலேன்னு போட்டுக்கிறாங்க, ஆஞ்சநேயரேன்னு போட்டுக்கிறாங்க. அந்த அடிகள் எல்லாரும் போனதுக்கப்புறம் இரவு நேரத்தில் சுவாமிகிட்ட சொன்னதான், பகவானே இந்த உலகத்தினுடைய விந்தை பார்த்தியா, ஒரு பெரிய மலை இருந்தது, அந்த மலையிலேருந்து தான் நானும் அடிகல்லா உருவானேன், நீனும் கண்ணு காது மூக்கு வச்சு சிலையா உருவான, நீ கர்ப்பகிரகத்தில் உள்ள வச்சு பாலாலையும் பஞ்சாமிர்தத்தாலையும் தேனாலையும் பஞ்சகவியத்தாலையும் Abishegam பண்ணி பட்டாடை உடுத்தி அலங்காரம் செய்து மகிழ்ச்சியோடு கும்பிடுறான். வர்ற 1000 பேர் என்னைய மிதிச்சு மிதிச்சு நின்று குதிச்சு பார்க்கறான்னு தான். அப்போ பகவான் பொறுமையோடு அந்த கல்லை தடவி கொடுத்தே சொன்னதான், நீனு நானும் ஒரே மலையிலேருந்து தான் உருவானோம். சிற்பி என்னமோ முதல்ல ஒன்னையத்தான் சிலை செய்வதற்கு 4 பக்கமும் அப்படி தட்டி எடுத்தான். நீ அவன் கையில் அகப்படாமல் கீழே போன, திருப்பி தலையில் ஒரு தட்டு தட்டினான், எகிரி குதிச்ச. சரி கீழ் பக்கமாக தட்டி பார்க்கலான்னு தட்டி பார்த்தான், அப்போ சைடு பக்கமாக தவ்வி குதிச்ச. அப்போ அந்த சிலை செய்யக்கூடிய சிற்பி ஒன்றை மட்டும் நினைவில் வச்சுக்கிட்டான், இந்த கல் நம்ம அடியும் தாங்க மாட்டேங்குது, நமக்கு பக்குவப்பட்டும் வரல, இதுக்கு பொறுமை இல்லை, இது 4 பக்கமும் ஒரு கோடை போட்டு அப்படியே செதுக்கி சுவாமிக்கு படிகல்லாக போட்டு இதை ஏற்றிடு. அடுத்த பக்கம் என் பக்கம் வந்தான், என்னை அப்படியே செதுக்கினான். கண்ணு காது மூக்குன்னு 1000 முறை என் உளி என் மேலே பட்டது. வலி தாங்கி கொண்டேன், பொறுமையாக இருந்தேன், பொறுத்து கொண்டேன். அத்தனை விஷயத்தையும் உள்வாங்கிக் கொண்டு மனதிற்குள்ளே அமைதி காத்தேன். ஒவ்வொரு உளியும் வலியும் பட்டபோதும் நான் பொறுமை காத்ததால் உருவமாக சித்தரிக்கப்பட்டு இன்றைக்கு ஆவாகனமாக அங்கீகரிக்கப்பட்டு கர்ப்ப கிரகத்தில் நான் கடவுளாக நிற்கின்றேன். நீ உளியும் வலியும் படாததனால் நிலைக்கல்லாக படிக்கல்லாக மிதிக்கப்படுகின்றாய். இருவரும் ஒரே மலையிலிருந்துதான் தோன்றினோம். இது அவரவர் குணத்திற்கும் அவரவர் செயலுக்கும் கிடைத்த பரிசு என்று கல் பேசியதாக உபன்யாசகர்கள் கதையை சொல்லி, நீங்கள் கடவுளாக வேண்டுமா கல்லாக வேண்டுமா? நீங்கள் படிக்கல்லாக மிதிகல்லாக மாறுவதும் கற்ப கிரகத்து கடவுளாக மாறுவதும் உங்கள் கையில் இருக்கிறது. porumai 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 கடலினும் பெரிது. மீண்டும் இது போன்ற சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.